வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு ஒப்பந்ததாரர்களின் மத்திய மாநில அளவில் பதிவு பெற்ற ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவே. நூத்தி எழுபது வருஷத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய முதல் மாநில மாநாடு இதுதான். இந்த மாநாட்டின் மூலம் நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களுக்கு சில கோரிக்கைகளை சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படாத அளவிற்கும் எங்களுடைய குடும்பங்களும் குழந்தைகளும் பின்வருங்காலங்களில் எங்களுடைய சந்ததிகளும் நலனாக இருக்க நல்லாட்சி செய்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் ஒரு பணிவான வேண்டுகோள்களை அது பத்து கோரிக்கைகளாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இந்த விழாவை சிறப்பித்த எஸ் பி சேகர் அவர்களும் அண்ணன் வெற்றி கொண்டான் அவர்களும் எங்களை முதல்வர் அவர்களிடம் அழைத்து செல்வதாக வாக்களித்துள்ளார்கள். ஆகவே நாங்கள் சின்ன சின்ன முதல்வர் அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்களையும் சந்திக்க உள்ளதால் கூடிய விரைவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களின் வாழ்விலும் ஒரு ஒளி பிறக்கப் போகிறது என்று தெல்ல தெளிவாக தெரிகின்றது. மா நமது தமிழக முதல்வர் அவர்கள் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவர்களின் பார்வையில் பட்டுவிட்டால் உடனடியாக அவர் செய்யக்கூடியவர். அது நான் பெருமைக்காக சொல்லவில்லை. சென்னையில் மேயராக இருந்தபோது தமிழகத்தில் அவர் செய்த சாதனைகள் என்னவென்று எங்களுக்கு தெரியும். அதே சாதனைகள் தான். ஆனால் இன்று அவர் தமிழக முதல்வராக இருக்கின்றார். அவர் பார்வையில் சில விஷயங்கள் பட படுகின்ற படுகின்றது இல்லை. ஆகவேதான் இந்த ஒப்பந்ததாரர்கள் மாநில மாநில மாநாடு நடத்தி இந்த கோரிக்கைகளை திரு அண்ணன் ஜெயகொண்டான் அவர்கள் மூலியம், வெற்றி கொண்டான் அவர்கள் மூலியமும் திரு எஸ் வி சேகர் அண்ணன் அவர்கள் மூலியமும் கொண்டு சொல்ல இருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம்.
என்ன கோரிக்கை என்ன கோரிக்கை
அதாவது எங்களுடைய பிரதான கோரிக்கை என்னவென்றால், அரசு அதாவது ரூபாய்க்கு ரூபாய்க்கு நாணயம் சொல்கின்றோமே, அந்த நாணயத்துக்கு இரு பக்கம் இருக்குதுன்றாங்க. ஒரு பக்கம் அதிகாரிகள், ஒரு பக்கம் ஒப்பந்ததாரர்கள். நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த நாணயம் என்ற ஒரு உலகம் இருக்கின்றதே, அதுதான் அரசாங்கம். ஆனால் ஒரு பக்கம் மட்டும் அரசாங்கம் சரியாக இருந்தாலும் ஒப்பந்ததாரர்கள் சரியாக இருந்தாலும் ஒரு சில இடத்தில் அதிகாரிகள் சர்வாதிகார ஆட்சி நடத்துகின்றார்கள். சைட் விசிட் சர்டிபிகேட் என்று ஒரு மாயையை ஒன்று உருவாக்கி அதன் மூலம் அவர்கள் பல கோடிகளை வந்து சம்பாதித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நாங்களும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சரிடம் தெரிவித்து விட்டோம், ஐயா இது வேண்டாம் என்று.
அவர்களும் நான் கூறுகிறேன் என்று சொல்கிறார்கள் தவிர இதனால் வரை அந்த சைட் விசிட் சர்டிபிகேட்டை நீக்கப்படவில்லை. எங்களுடைய பிரதான கோரிக்கையே அந்த சைட் விசிட் சர்டிபிகேட்டை உடனடியாக நீக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய இந்த மாநில மாநாடின் ஒட்டுமொத்த ஒப்பந்ததாரருடைய முழு கோரிக்கையும் அந்த சைட் விசிட் சர்டிபிகேட் எடுக்க வேண்டியதுதான். இரண்டாவதாக பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி பிடித்தம் செய்கின்றார்கள் அரசாங்கத்தில். இனி வருங்காலங்களில் பதினெட்டு பர்சன்ட் பிடித்தம் செய்ய வேண்டாம். அரசாங்கமே எங்கள் பெயரிலேயோ அல்லது எங்கள் நிறுவனத்தின் நிறுவனத்தின் பெயரிலேயோ அந்த ஜிஎஸ்டி பணத்தை கட்டிவிடுமாறு நாங்கள் கூறுகின்றோம். ஏனென்றால் அந்த ஜிஎஸ்டி பணம் எங்களுக்கு வேண்டாம். அது அரசாங்கமே நேரடியாக செலுத்தி விடட்டும். நாங்கள் நேர்மையாக நிறுவனங்களில் வாங்கி பில்லுகளை வைத்து பணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இரண்டாவது கோரிக்கை, இந்த ரெண்டு கோரிக்கை தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையாக முதல்வருக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம்.
நிறைய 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 சங்கங்கள் இப்ப இப்ப பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பல சங்கங்கள் வந்து இன்னும் ஏழு போராடி தான் இருக்கிறாங்க.
சங்கங்கள் ஆயிரம் சங்கங்கள் போராட்டம், ஆனா அவங்க எல்லாமே ஒப்பந்ததாரர்கள் தான்.
இல்ல, அவங்க எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் போராடுறாங்க. நீங்க வந்து
அதை ஒருங்கிணைச்சு தான் அது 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 எல்லாரும் ஒருங்கிணைச்சு தான் நாங்க இப்ப வந்திருக்கோம்.
அந்த அதாவது இல்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்ததாரர் சங்கத்திலேயே அனைத்து விஷயத்திலும் தொடர்ந்து இன்றைய இன்றைய ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அதை பண்ணும் போது நம்ம இன்றைய முதல்வர் வந்து அன்னைக்கு வந்து பொருளா அந்த கட்சியின் பொருளாளர் இருந்தாங்க. இரண்டு தடவை அவர்கள் என்னிடம் நேரடியாக தொலைபேசியில் பேசியுள்ளார்கள். தளபதி அவர்கள் நேரடியாக என்னிடம் தொலைபேசி இரண்டு முறை பேசியுள்ளார்கள். ஐயா மறைந்த ஐயா கலைஞர் அவர்கள் மூன்று முறை எனது பெயரை சொல்லியே முரசொலியில் மூன்று நாள் தொடர்ந்து அவர் வந்து பக்கம் பக்கமாக எழுதினார். இது சரித்திரம். தமிழகத்தில் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களுக்கும் எங்கள் சங்கம் என்றால் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்க இன்னைக்கு வரைக்கும் நியாயமா நடத்தக்கூடிய சங்கங்க தான். எல்லா சங்கங்களும் வருவாங்க. அதே சங்கம் இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாமக்கல், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர் அனைத்து மாவட்ட தலைவர்களும் வந்தா வந்து ஒன்னா நடந்திருக்காங்க இங்க. அப்படின்னா என்ன கோரிக்கைன்னா எல்லாருடைய கோரிக்கையுமே ஒரே கோரிக்கை தான். நாங்க பிரிஞ்சிருந்தோம், இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து குரல் கொடுக்கிறோம். இந்த மாநாட்டுல தான் இங்க ஒரு சங்கம் ஒண்ணு உருவாயிருக்குது. அதை நான் உங்க முன்னாடி இப்ப சொல்லிடுறேன். அனைத்து துறை ஒப்பந்ததாரர்கள் நல கூட்டமைப்பு சங்கம் என்று இந்த சங்கத்தை இன்னைக்கு வந்து உருவாக்கி இருக்கோம். அந்த சங்கத்தை அது தமிழ்நாடு முழுக்க முழுக்க உள்ள அனைத்து ஒப்பந்ததாரும் அது ஒன்றாக கூடி அதுல கேட்க போறதா அந்த நல வாரியம். அது இல்லாம எங்க குடும்பத்துல நாங்களோ எங்க எங்களை சார்ந்தவங்களோ இறந்துட்டா எங்க குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் எங்களுடைய நிதியிலிருந்து தான் கேட்கிறோம். நாங்க அரசாங்க நிதியிலிருந்து கேட்கல, எங்க நிதியிலிருந்து எங்களுக்கு எங்க குடும்பத்துக்கு வரணும். இன்சூரன்ஸ் பணம் குடும்பத்துக்கு முப்பது லட்ச ரூபா கொடுக்கணும். யாருடைய பணமும் தேவை, எங்களோட பணம் தான். அதுக்காக தான் நாங்க வந்து அந்த நல வாரியத்தை நாங்கள் கேட்குறோம். இதை வந்து ஒருங்கிணைப்பதற்காக இன்னையிலிருந்து நாங்கள் தொடங்குறோம். அடுத்த வருடத்திற்குள்ள அது இந்த மாநாடு இன்னும் பிரம்மாண்டமாக திருச்சி மாநகரத்திலே நாங்கள் நடத்துவோம் என்று உங்க முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி நாங்கள் வாக்கு கொள்வோம்.
Package package.